மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான MCMC ஒரு புது முயற்சியாக மருந்துகளை ட்ரோன்கள் மூலம் அனுப்பும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. சபா தாவாவில் மே 9 தொடங்கி 3 நாட்களுக்கு நடைபெற்ற மடானி மக்கள் விழாவின் போது இந்த முன்னோடி திட்டம் அறிமுகம் கண்டது. அவ்விழாவில் பங்கேற்ற பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கும் இப்புது முயற்சி குறித்து விளக்கப்பட்டது. உட்புற பகுதிகள், தீவுகள், முறையான சாலை வசதிகள் இல்லாத பகுதிகள் போன்றவற்றில் வசிக்கும் மக்களுக்கு மருந்து மாத்திரைகளை கொண்டு சேர்ப்பதே இதன் நோக்கம் என MCMC தெரிவித்தது. சுகாதார அமைச்சு, மலேசிய தொழில்நுட்பம் மற்றும் புதுமை ஆராய்ச்சி மையம் மற்றும் உள்ளூர் ட்ரோன் நிறுவனங்களின் ஒத்துழைப்போடு இது மேற்கொள்ளப்படுகிறது. இந்த முன்னோடி திட்டம் முதல் கட்டமாக இவ்வாண்டின் 4வது காலாண்டில் நாடி எனப்படும் 2 தேசிய தகவல் பரப்பு மையங்களை உட்படுத்தி மேற்கொள்ளப்படும். அடுத்த ஆண்டு 150 நாடி மையங்களுக்கும் 2027 392 மையங்களுக்கும் இது விரிவுபடுத்தப்படும் என MCMC மேலும் கூறியது. இம்மாத கடைசியில் நடைபெறும் PKR கட்சி தேர்தலில் MPP எனப்படும் மத்திய தலைமைத்துவ மன்ற உறுப்பினர் பதவிக்கு டத்தோ ஃபாமி ஃபாட்சில் போட்டியிடுகிறார். இது நாற்காலிக்கான போட்டி அல்ல, மாறாக போராட்டம் மற்றும் நம்பிக்கையை முன்னிறுத்தி எடுத்த முடிவு என தொடர்புத்துறை அமைச்சருமான அவர் சொன்னார். ரிஃபோர்மாசி முழக்கத்தோடு சாலை ஆர்ப்பாட்டங்களில் தொடங்கிய கால் நூற்றாண்டு போராட்டம் இன்று புத்ராஜெயாவில் வந்து நிற்கிறது. அனைத்து மலேசியர்களுக்கும் மேலும் நியாயமான மற்றும் வெளிப்படையான ஆட்சி முறையை வழங்குவதே நமது நோக்கம். PKR வெறும் அரசியல் கட்சி அல்ல, மக்களின் போராட்டத்திற்கான களமாகும். எனவே கட்சியை மேலும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதில் சிறு பங்காற்றும் வாய்ப்புக்கு பேராளர்களின் ஆதரவை தாம் கோருவதாக ஃபாமி கூறினார். ஒற்றுமை அரசாங்கத்தின் தொடர்புத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து குறிப்பிடத்தக்க அடைவு நிலைகளை ஃபாமி பதிவு செய்திருப்பது கண்கூடு. நாட்டின் 5G இணைய சேவையின் வேகத்தை உலகத்தரத்திற்கு கொண்டு சென்றது, வரலாற்றில் முதன்முறையாக மலேசிய ஊடக மன்றத்தை அமைத்து நீண்ட நாள் கனவை நனவாக்கியது, இணையம் அனைவருக்கும் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்ய சமூக ஊடக நிறுவனங்களுக்கு உரிமத்தை கட்டாயமாக்கியது உள்ளிட்டவையும் அவற்றில் அடங்கும். பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் கீழ் அமைக்கப்பட்ட சிறப்பு பணிப்படை புனித சித்ரா பௌர்ணமி நாளில் தனது தெய்வீக கடமையை அதிகாரப்பூர்வமாக தொடக்கியுள்ளது. இது நமது இந்து சமுதாயத்திற்கு ஒரு புதிய ஆன்மீக கட்டமைப்பின் துவக்கமாகும் என அறப்பணி வாரியத்தின் தலைவர் RSN Rayar வர்ணித்தார். இந்த சாதனை ஒரு நாளில் உருவானதல்ல, பல மாதங்களாக நடந்த ஆலோசனைகள், திட்டமிடல் மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் பலனாகும். இது பினாங்கு இந்துக்களின் நீண்டகால அபிலாஷைகளை பிரதிபலிக்கிறது. குறிப்பாக காவடி வழிபாட்டை பாதுகாக்க ஒரு கட்டமைக்கப்பட்ட மற்றும் மரியாதைக்குரிய அணுகுமுறை அவசியம் என்பதை காட்டுகிறது. இந்த பணிப்படையானது இந்து ஆகம கோட்பாடுகளுக்கு ஏற்ப அனைத்து ஆன்மீக செயல்களும் நடைபெறுவதை கல்வி, வழிகாட்டல் மற்றும் கண்காணிப்பு மூலமாக உறுதி செய்யும்.
தவறான நடைமுறைகளை தடுக்கும் முயற்சியில் இது கோவில்கள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் பக்தர்களை பக்தி, ஒழுக்கம் மற்றும் மரியாதை என்ற ஒருங்கிணைந்த கோட்டில் இணைக்கும். இது பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் இன்னொரு பெருமைமிக்க முன்னேற்றமாகும். நமது புனித மரபுகளை பாதுகாக்கும் கடப்பாட்டை மீண்டும் உறுதி செய்துள்ளோம். சித்ரா பௌர்ணமி விழாவன்று ஒவ்வொரு பக்தி செயலும் மரியாதையுடனும் ஆன்மீக கோட்பாடுகளை பின்பற்றியும் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்யும் பணி மூலமாக இப்பயணம் தொடங்குகிறது. இப்புனித முயற்சிக்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஆதரவு அளிப்போம் என ராயர் கேட்டுக்கொண்டார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
உலுலங்காட் சுங்கை லெப்போ ஆற்றில் கேளிக்கைக்காக சென்ற 7 சிறார்கள் உட்பட 18 பேர் திடீர் நீர்ப்பெருக்கில் சிக்கியதால் பரபரப்பான தருணங்களை எதிர்கொண்டனர். நேற்று மாலை 5 மணி அளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. தகவல் கிடைத்து அம்பாங் தீயணைப்பு நிலையத்தைச் சேர்ந்த 7 வீரர்கள் சம்பவ இடம் விரைந்தனர். ஆற்றில் நீர்ப்பெருக்கில் சிக்கிக்கொண்ட 3 ஆண்கள், 8 பெண்கள் மற்றும் 7 சிறார்களை மீட்டு அவர்களை கரைக்கு கொண்டு வந்தனர். எனினும் ஒரு பெண்ணுக்கு அதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவ குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டார். மற்றபடி அசம்பாவிதம் எதுவும் இல்லை. மாலை 6:20 மணியளவில் மீட்புப் பணிகள் நிறைவடைந்தன.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
கிளாந்தான் குவாலக்ராயில் 950 காலி எரிவாயு தோம்புகளை ஏற்றிச் சென்ற ட்ரெய்லர் லாரி ஜலான் சுல்தான் யாஹியா பெத்ராவில் ரயில் தண்டவாள பாலத்தின் இரும்பு தடுப்பை மோதி விபத்துக்குள்ளானது. நேற்று பிற்பகல் 3:20 மணியளவில் 4.3 மீட்டர் உயரமுள்ள அந்த ட்ரெய்லர் அதிகபட்சம் 4.1 மீட்டர் உயரமுள்ள வாகனங்கள் மட்டுமே செல்ல முடியும் பாதையில் நுழைந்த போது அச்சம்பவம் நிகழ்ந்தது. இதனால் லாரியிலிருந்து ஏராளமான எரிவாயு தோம்புகள் சாலையில் சிதறி விழுந்தன. அவற்றில் ஒன்று எதிர்திசையில் வந்த வாகனத்தின் அருகே போய் விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக அதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என கோலக்ராய் மாவட்ட போலீஸ் தலைவர் மஸ்ரன் மாமாட் கூறினார். வாகனத்தை கட்டுப்படுத்த தவறியதற்காக ட்ரெய்லர் ஓட்டுநருக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டது.
குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு குறைந்தபட்சம் 2000 ரிங்கிட் அபராதமும் 6 மாதங்களுக்கு மேற்போகாத சிறை தண்டனையும் கிடைக்கலாம் என மஸ்லான் தெரிவித்தார். இதே இடத்தில் இப்படி நடப்பது இது இரண்டாவது சம்பவம் என்பதால் அந்த இரும்பு தடுப்பு தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு KTMB நிறுவனத்தையும் அவர் கேட்டுக்கொண்டார்.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival 7லிருந்து 12 மே வரை Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க 80% டிஸ்கவுண்ட்ஸோடு பிக் சேல்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மோசமான தோல் வியாதியால் பாதிக்கப்பட்ட ஒரு பிட்புல் நாய் சிறிய கூண்டில் அடைக்கப்பட்டு பிராணிகள் காப்பகம் ஒன்றின் வெளியே கைவிடப்பட்ட சம்பவம் வைரலாகியுள்ளது. 150 ரிங்கிட்டுடன் கைவிடப்பட்ட அந்நாய் கூண்டினுள் இருந்தவாறு ஏக்கத்துடன் பார்ப்பது வலைத்தளவாசிகளின் இதயங்களை நொறுக்கும் வகையில் உள்ளது. சிவரத்னம் ஆறுமுகம் 65 என்ற டிக்டாக் கணக்கில் பதிவேற்றப்பட்ட வீடியோவில் அந்த பிட்புல் நாய் உடல் மெலிந்து பார்ப்பதற்கு மிகவும் பரிதாபமாக இருந்தது. அதன் உரிமையாளர் தான் அந்நாயை அங்கு கைவிட்டு சென்றிருக்க வேண்டும். அதன் தோலை பார்த்தாலே அது அனுபவிக்கும் வேதனையை நம்மால் சொல்ல முடியும் என அந்த டிக்டாக் பயனர் குறிப்பிட்டார். வீடியோவை பார்த்த வலைத்தளவாசிகள் நாயின் நிலை கண்டு பரிதாபமும் பொறுப்பற்ற அதன் உரிமையாளர் மீது கோபமும் கொண்டனர். நோய்வாய்ப்பட்ட பிராணியை கவனிக்க முடியாது என்றால் உங்களுக்கெல்லாம் எதற்கு செல்ல பிராணிகள் என பலர் பொங்கி எழுந்தனர். 150 ரிங்கிட்டை வைத்துச் சென்றுள்ளது எந்த மூளைக்கு? பிராணிகள் காப்பகம் பார்த்துக் கொள்ளும் என்ற எண்ணத்தில் தானே இப்படியெல்லாம் உரிமையாளர்கள் செயல்படுகிறார்கள் என கண்டனங்கள் குவிந்து வருகின்றன.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
தனது நிலத்தை இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு பாகிஸ்தான் பயன்படுத்தும் வரை நிரந்தர அமைதி என்பதே கிடையாது. எனவே போர் நிறுத்தம் அமலில் உள்ளதோ இல்லையோ பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகளை இந்தியா விடக்கூடாது என அனைத்திந்திய மஜ்லிஸ் இ இத்திஹாத்துல் முஸ்லிமின் கட்சி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசதுடின் ஒவைசி கூறியுள்ளார்.
அவர்களை அழித்தால்தான் 26 பேரை பலி கொண்ட ஜம்மு காஷ்மீர் துப்பாக்கிச் சூட்டுக்கு நீதி கிடைக்கும் என்றார் அவர். வெளியாரின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக பிரதமர் மோடி தலைமையிலான இந்திய அரசுக்கும் இந்திய ராணுவத்துக்கும் நான் ஆதரவாக இருந்து வந்துள்ளேன். இனியும் அது தொடரும் என செல்வாக்குமிக்க முஸ்லிம் தலைவர்களில் ஒருவரான ஓவைசி கூறினார். இந்தியா ஒன்றுபட்டால் நாம் எத்தனை வலிமையானவர்கள் என்பதையும், நமக்குள்ளேயே அடித்துக் கொண்டால் எதிரிகள் தான் பயனடைவர் என்பதையும் இந்த 2 வாரங்களில் நடந்தவை மூலம் மக்களும் அரசியல்வாதிகளும் புரிந்து கொள்வார்கள் என தாம் நம்புவதாக ஓவைசி சொன்னார். பாகிஸ்தான் தனது தவறான புரிதல்களை நியாயப்படுத்த குர்ஆன் வசனங்களை பயன்படுத்துகிறது. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக ஒரு மதவாத போரை நடத்தி வருகிறது. ஆனால் இந்தியாவில் மட்டுமே 20 கோடி முஸ்லிம்கள் வாழ்வதை அது மறந்துவிட்டது.
Are more than 230 million Muslims living in India, and our forefathers rejected the two-nation theory. We rejected the two-nation theory proposed by Mr. Jinnah, and we accepted India as our country and will continue to stay here. Pakistan wants to divide India on the lines of religion. It wants to create more friction between Indian Muslims and Hindus and other communities over here. And when Pakistan talks about two-nation theory, why is it that they are bombing Afghanistan border post? So it is the deep state of Pakistan which only uses Islam as a facade to cover up all their illegal activities, to cover up their promotion of terrorism.
எனவே உலகிற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் ஒரு நாட்டை இந்தியா எதிர்த்து நிற்க வேண்டும். அதற்கு இன மத பேதமின்றி அனைத்து இந்தியர்களும் மோடியின் பின்னால் நிற்க வேண்டும் என ஓவைசி பேசியிருப்பது வைரலாகி வருகிறது.
Johor International Indian Expo and Viral Food Festival 24 மே தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
போர் நிறுத்த உடன்பாட்டை பாகிஸ்தான் மீண்டும் மீறும் பட்சத்தில் அந்நாடு மோசமான பதிலடியையும் விளைவுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்திய ஆயுதப்படையின் ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குநர் லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் காய் அந்த கடும் எச்சரிக்கையை விடுத்துள்ளார். தாக்குதல்களை உடனடியாக நிறுத்துவதற்கு இணக்கம் காணப்பட்ட பிறகும் பாகிஸ்தான் அதை ஏன் மீறுகிறது என புரியவில்லை. சில நேரங்களில் மேலிடங்களில் எடுக்கப்படும் முடிவுகள் அடிமட்டத்தை தாமதமாக சென்றடையும் என்பது உண்மைதான். ஆனால் இந்த விஷயத்தில் காரணங்களுக்கு இடமில்லை என்றார் அவர். அதே சமயம் போர் நிறுத்தம் என்பதால் ராணுவம் மெத்தனமாக இருந்துவிடும் என்று அர்த்தமில்லை.
எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள முழு விழிப்பு நிலையில் இருக்கிறோம், இருப்போம் என ராஜீவ் காய் சொன்னார். அமெரிக்காவின் தலையீடு போர் நிறுத்தத்திற்கு வழிவகுத்த நிலையில் அதனை மீறும் வகையில் பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது குறித்து அவர் கருத்துரைத்தார். இவ்வேளையில் ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக மே 7ஆம் தேதி ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்தியா நடத்திய வான் தாக்குதல்களில் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதை ராஜீவ் காய் உறுதிப்படுத்தினார். 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து துல்லியமாக தாக்கியதில் சில முக்கிய புள்ளிகளும் பலியாகினர். 1999ஆம் ஆண்டு இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான IC 814 பயணிகள் விமானம் கடத்தப்பட்டது மற்றும் 2019இல் ஜம்மு காஷ்மீரின் புல்வாமாவில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பொறுப்பான யூசுப் அசார், அப்துல் மாலிக் ராவ், முடாசிர் அஹ்மத் உள்ளிட்டோரும் அவர்களில் அடங்குவர் என்றார் அவர். நேற்று நடைபெற்ற முப்படை தளபதிகளின் கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விவரங்களை வழங்கினார்.